நாலு காசு சம்பாதிக்கலனாலும் சந்தோஷமா தான் தெரிஞ்சோம். அழகிட்ட எம்புட்டோ சொன்னேன், பொட்டச்சி சவாசம் வேணாம்னு. கடைசி வரைக்கும் கேட்க மாட்டேன்ட்டானே. ஏமாந்துட்டானேடா.
காலைல எட்டு மணிக்கு என்ன ஸ்கூலுக்கு வர சொல்லி ஏமாத்திட்டில, என்ன பார்த்தா எப்படி தெரியுதா?
கண்ணாடிய போடு சொல்றேன்.
நம்ம பர்சனாலிட்டி பத்தி பேச போறாங்க, பொறாமப்படாத.
ம், சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
ஒரு வெண்ணிலவை மணக்கும் மன்மதன் நான், என் தேன் நிலவே ஒரு நிலவுடன் தான், அவள் யாரும் இல்லை, இதோ இதோ இவள் தான்.
புன்னகை பேரரசே, தேன் குளத்து பூவுக்குள் குளிப்பேரா.
என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
சரித்திரம்.
ஐ, சரித்திரத்துல ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
கேளு.
தாஜ்மஹால் யாருது?
பாரதி ராஜா. அது.
ஐயா, அந்த ஆக்ரால இருக்க தாஜ்மஹால்
அது ஷாஜகான் கட்டினது.
எது கட்டினாரா?
அவர் சம்சாரம் செத்துட்டாரா, அந்த சோகத்துக்காக கட்டினார்.
நான் செத்துட்டா ரொம்ப குசும்பு போங்க.
நான் கை தட்டுவேன்.
நான் செத்துட்டா என் ஞாபகார்த்தமா நீங்க என்ன கட்டுவீங்க?
உன் தங்கச்சி கட்டுறேன்.
அட பாவி, அவளுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆச்சே.
ஓ,
மூஞ்ச பாரு.